ஹாய், வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான். ஒரு சிலருக்கு கார குழம்புனா அப்படியே உயிரே கொடுத்துருவாங்கங்க. இந்த கார குழம்பு தான் உலகம், கார குழம்பு தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரில ஒருத்தர் தாங்க நானும். எனக்கு கார குழம்பு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் பூண்டு சின்ன வெங்காயம் கார குழம்புனா ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெய்லி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக ஒரு திக்கான பாத்திரம் வச்சிருக்கேன். நான் வந்து இண்டோலியம் வச்சிருக்கேன். கொஞ்சம் திக்காக அடி திக்காக இருக்க மாதிரி வச்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 75 கிராம் அளவுக்கு நான் நல்ல எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல எண்ணெயில் செய்கிற எந்த ஒரு குழம்பா இருந்தாலும் சரி சூப்பராக இருக்கும். அதுவும் நாட்டுக்கோழி கார குழம்புலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சீரகம் வெந்தயம் போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு முழு பூண்டு, பெரிய பெரிய பூண்டாக எடுத்து முழு பூண்டை தோலெல்லாம் உரித்து அழகாக இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பூண்டு முழுசாக எடுத்து நல்லா உடச்சி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து பூண்டு கார குழம்பு தான். அதனால் நான் சின்ன வெங்காயம் ரொம்ப போடலை, கொஞ்சமாக தான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நல்லா எல்லாம் பொரிஞ்ச பிறகு பூண்டும் அந்த சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் கூடவே கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் கல் உப்பும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நம்மளுக்கு அரை வேக்காடு வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு தக்காளி வந்து 2 பெரிய தக்காளியாக எடுத்துக்கோங்க. அந்த தக்காளியை பார்த்தீங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்ம தக்காளி நல்லாவே வதங்கி வந்திருக்கும். நல்லா வதங்கி வந்த பிறகு கரண்டியை வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதாவது இந்த தக்காளி வந்து நல்லா நம்மளுக்கு மசிஞ்சிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் பூண்டு எவ்வளோ போட்டிருக்கேன்னு பாருங்கள். இதில் பூண்டு நிறைய இருக்கும். இது பூண்டு கார குழம்புறதுனால நான் பூண்டு நிறையவே போட்டிருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு பார்த்தீங்கன்னா வாழ்வெல்லாம் கலைக்கும். குழந்தை பெற்றவங்களுக்குலாம் அந்த பூண்டு நிறைய சேர்த்து கொடுத்தீங்கன்னா பால் நிறைய வரும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக கார குழம்பா இல்லைனா கூட நீங்கள் பூண்டு வச்சு எல்லாத்துலேயும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்லாம். குழந்தை டெலிவரி ஆனவங்க கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு வெங்காய தக்காளி வதங்கின பிறகு நான் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருக்கும் இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாய் தூள், கொஞ்சம் வந்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலலாம் ஹோட்டலெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதனால் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் இருக்கும் இல்லைங்களா, அதில் 1.5 எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். ஒரு 1 ஹவர் முன்னாடியே ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மிளகாத்தூளாக போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேயே அந்த புளியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் உப்பு காரம் வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பத்தலைனா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எனக்கு கரெக்டாகவே இருந்தது. நான் செக் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எங்கேயும் உருண்டை கட்டாமல் அழகாக மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டேங்க. நல்லா மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு 10 நிமிஷம் போல் நீங்கள் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா செம்மையாக சூப்பரான காரக்குழம்பு தயாராகிடும். இதில் பெருங்காய பொடி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒன்று இப்போவே போட்டுக்கலாம், இல்லைனா நீங்கள் இறக்க சொல்ல கூட தூவலாம், ஒன்றும் ஆகாது. நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்கும். நான் முன்னாடியே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுட்டேன். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணாக்க எனக்கு குழம்பு நான் ஊற்றுனதை விட நல்லாவே எனக்கு கொதிச்சு சுருண்டு சூப்பராக சுண்டி வந்துடுச்சு.
இது இன்னும் நல்லா சுருண்டு வந்தால் நல்லா இருக்கும். நல்லா திக்காக கொஞ்சமாக சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும். இப்போ நான் லாஸ்ட்டாக இறக்க சொல்ல பார்த்தீங்கன்னா, உங்கள் கையில் வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க, இல்லைனா சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தாராளமாக தூவி விட்டுட்டு நான் இறக்குனேங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு. காரக்குழம்பு பிடிக்காதுன்றவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பூண்டு வேணான்றவங்க கூட இந்த பூண்டில் பார்த்தீங்கன்னா காரம் உப்புலாம் நல்லா ஊறி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் வச்சு சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. இது ரொம்ப சிம்பிள் ரெசிபிங்க. சமைக்க தெரியாதவங்க கூட கண்டிப்பாக பார்த்து சமைக்கலாம். பேச்சுலர்ஸ் கூட கண்டிப்பாக சமைக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.